எச்சரிக்கை! புகைப்பழக்கம் உடல் நலத்திற்கு தீங்கானது. குடிப்பழக்கம் உடலை கெடுக்கும் மற்றும் உயிரையும் பறிக்கும். குட்கா, பான் மசாலா, கணேஷ், சைனி, கைனி போன்ற புகையிலைப் பொருட்கள் உடல் நலத்திற்கு பெரிதும் தீங்கு விளைவிக்கக்கூடியவை. இவைகளை பயன்படுத்தாதீர். எதிர்கால சந்ததியை கேள்விக்குறியாக்காதீர். கிறுக்கு சுப்ரமணி சிறுகதை. அருக்காணி வெறி பிடிச்சவளைப் போல அந்த ஆஸ்பத்திரி முழுசும் கேட்குற மாதிரி அலற ஆரம்பிச்சா. என்னையா சொல்கிற நீ? பெத்த புள்ளைய கொல்ல சொல்கிறதுக்கு உனக்கு எப்படி நெஞ்சு துணிவு வந்தது? பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஆறுமுகத்தை பிடிச்சி உழுக்குனா அருக்காணி. என்னை என்ன செய்ய சொல்கிற புள்ள? எனக்கு மட்டும் நம்ம மவனை கொல்றதுக்கு ஆசையாவா இருக்குது? அவன் பட்டுக்கிட்டு இருக்க வேதனையை பார்க்கறதுக்கு எனக்கு நெஞ்சில் துணிவு இல்லை புள்ள. ஆறுமுகம் படுக்கையில் கிடந்திருந்த மவன் கிறுக்கு சுப்பிரமணியை பார்த்துக்கிட்டே புலம்ப ஆரம்பித்தான். மா என்று முனகிற சத்தம். கிறுக்கு சுப்பிரமணி தான் வலி தாங்க முடியாமல் கத்திக்கிட்டு இருந்தான். படுத்த படுக்கையிலேயே ஒன்றுக்கு போயிட்டு இருந்தான். அவன் படுத்திருந்த விரிப்பெல்லாம் நனைஞ்சிருந்தது. அருக்காணி ஓடி போய் வேற ஒரு துணியை மாற்றி வச்சுட்டு நனைஞ்சிருந்த துணியை ஓரமாக வச்சுட்டு மவனையே உத்து பார்த்துக்கிட்டு இருந்தா. படுத்துக்கிட்டு இருக்கிறது நம்ம சுப்பிரமணியா, நம்ம மவனா இவன்? அருக்காணிக்கு நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. பெரியவங்க சின்னவங்க யார் கூப்பிட்டாலும் தோவரேன்னு கிராமத்தில் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நிற்கிற கிறுக்கு சுப்பிரமணிக்கு இப்படி ஒரு நிலைமையான்னு அவனை பெத்த வயிறு பற்றி எரியிற அர்த்தம் இருக்குது. மூஞ்செல்லாம் ஊதி போய் காமால பிடிச்சவனாட்டம் வீங்கி போய் அடையாளம் தெரியாமல் படுத்து கிடந்தான். ஒரு களை நெல்லை ஒரே ஆளாக அடிக்க ஆரம்பிச்சிடுவான். அவனுக்கு அரி அள்ளி கொடுக்கறதுக்கு பொம்பளை ஆளுகளுக்கே சமயத்தில் முடியாமல் போயிடும். திடீர்னு மேலே தெருவுலேருந்து கரணைக்கு பார் போட கருக்களோடவே கிளம்பணுக்கு இருக்கா அப்படின்னு போவார் பேச்சு கவுண்டர். வயலில் கருப்பங்களி வெட்டு கிடக்கு, சாயந்தரமாக டிராக்டரில் ஆளோட ஆளாக இருந்து ஏற்றி விட்டுரு சுப்பு அப்படின்னுட்டு போவார் சின்ன பண்ண. ஆடி ஓடி வேலை செஞ்சாலும் கூலின்னு வாயை திறந்து கிறுக்கு சுப்பிரமணி யாருக்கிட்டையுமே கேட்டது கிடையாது. அவன் கேட்டது இல்லையே தவிர எல்லாமே அவன் வீடு தேடி வந்துடும். அரிசி ஆகட்டும், குழம்புக்கு காயாகட்டும், தலைக்கு தேய்ச்சிக்க எண்ணெய் ஆகட்டும், எல்லாமே அவனை தேடி தானாகவே வந்துடும். அந்த ஊருக்கே சுப்பிரமணி மேலே தனி பாசம். மொதல் நாள் மேலே தெருவில் கல்யாணத்துக்கு பந்தக்களி நட மொத ஆளாக நிற்பான். மறுநாள் நடுத்தெருவில் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு தென்னை மட்டையை பின்னி சாமரம் கட்டுவான். இலவு செய்தி சொல்கிறதுக்கு கூட நான் போகிறேன்னு சுப்பிரமணி முன்ன வந்து நிற்பான். எல்லாமே அவன் வீட்டு பிரச்சனையாக தான் நினைப்பான். அவனுக்கு பிரித்து பார்க்க தெரியாது. எப்போவுமே பாட்டு பாடிக்கிட்டே போவான், பாட்டு பாடிக்கிட்டே வருவான். ஒரு தடவை பக்கத்து ஊர் டூரின் டாக்கீஸில் வீரபாண்டிய கட்டபொம்மன் சினிமாவுக்கு போயிட்டு வந்த சுப்பிரமணி ஆற்றுக்குள்ளே ஊற்று வெட்டி ஆசையாக தண்ணி மொண்டு நேற்று நீ சொன்ன சொல்லு ஐலேல குயிலே, நெஞ்சுக்குள்ளே இனிக்குதடி ஐலேல குயிலே, இந்த பாட்டை பாடிக்கிட்டே போவான், பாடிக்கிட்டே வருவான். கிராமத்து தலைவர் கேட்டார், ஏண்டா கிறுக்க மாதிரி பாடிக்கிட்டே போகிற பாடிக்கிட்டே வரேன்னாரு. அன்னையிலிருந்து அவன் கிறுக்கு சுப்பிரமணி ஆயிட்டான். கிறுக்குன்னு கூப்பிட்றதுக்கெல்லாம் அவன் ஒரு நாளும் கோவிச்சிட்டதே கிடையாது. எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத சுப்பிரமணிக்கு கரும்பு லோடு ஏற்ற போன இடத்துல அந்த பழக்கம் ஆரம்பிச்சது. கரும்பு டிராக்டர் டிரைவர் ஒருத்தன் ஏதோ ஒரு பாக்குத்தூளை சுப்பிரமணிக்கு கொடுத்து டேஸ்ட் பார்க்க கொடுத்ததும் அவனுக்கு அந்த பாக்குத்தூள் பெயரை தெரிஞ்சிக்க ஆசை தான். சாப்பிட்டது பான் பராக்கு பாக்குத்தூள்னு தெரிஞ்சுக்கிட்ட சுப்பிரமணியால் அந்த பழக்கத்தை விடவே முடியல. எப்போவுமே வாய்க்குள்ளே பான் பராக்கு தூளை அடக்கி வச்சுக்குவான். இப்போது கிறுக்கு சுப்பிரமணிக்கு வந்திருக்கிறது புத்து நோயின்னு டாக்டர் சொன்னதுமே அப்பனும் ஆத்தாலும் தலையில் அடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. திருச்சி டாக்டர் பாண்டிச்சேரி கோரிமேடு ஜிப்மர் ஆஸ்பத்திரிக்கு எழுதி கொடுத்துட்டாரு. ஆறுமுகம் எப்படியாவது தன் பிள்ளைய காப்பாற்றணும்னு நினச்சி அண்ணா ஆகாரம் இல்லாமல் ஆஸ்பத்திரியிலேயே கிடக்க ஆரம்பித்தான். சோறு தண்ணி முழுங்க முடியாமல் மவன் படுற அவஸ்தையை பார்க்கும்போதெல்லாம் ஆறுமுகத்துக்கு ரொம்பவும் மனசு கஷ்டமாக இருக்கும். தொண்டையில் இருக்கிற புத்து நோய் மிஷின் வச்சு அறுக்க அறுக்க வளர்ந்துக்கிட்டே இருக்குன்னு டாக்டர் சொன்னதை பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிவிட்டு, இனிமே நம்ம புள்ள நமக்கு கிடைக்க மாட்டாமா, பொண்டாட்டியை கட்டிக்கிட்டு அழ ஆரம்பித்தான். பொண்டாட்டியும் அலறி அழுது புலம்ப ஆரம்பித்தான். மா என்று கிறுக்கு சுப்பிரமணி தான் வலி தாங்க முடியாமல் மறுபடியும் கத்திக்கிட்டே இருந்தான். அருக்காணிக்கு பத்து மாதம் சுமந்த வயிறு அனலாக பத்திக்கி எரிஞ்சுது. அந்த ராவுல அங்கே கத்தவும் திராணி இல்லாமல் வேதனைப்படுற மவனை பார்த்துக்கிட்டே இருந்தா. புருஷனை திரும்பி பார்த்தா. புருஷன் துக்கத்திலேயே தூங்கி போயிட்டான். அவளை தவிர வார்டில் இருக்கிற எல்லாருமே நல்லா தான் தூங்கிட்டு இருந்தாங்க. பார்த்தா ஒரு முடிவெடுத்தா. மகனை பார்த்தா. வாய் திறக்க சத்தமே வெளியே வராமல் வேதனையை அனுபவிச்சுக்கிட்டே இருந்தானே. கண்களில் வழிஞ்சு கழுத்தில் உருளுவதை பார்த்தா. அருக்காணி மவங்கிட்ட வந்தா. கண்ணீரை தொடச்சி விட்டா. அப்படியே குனிஞ்சி சுப்பிரமணி நெத்தியில் ஒரு முத்தம் வச்சா. ரொம்ப முடியலையா சாமி கேட்டாள். மகனிடமிருந்து பதிலே இல்லை. இனிமே உனக்கு வலிக்காது சாமி என்று சேலை முந்தானையால் அவன் வாயை இறுக்கி பொத்தினான். கிறுக்கு சுப்பிரமணி அப்படியே கண்ணை மூடி நிரந்தரமாக தூங்க ஆரம்பிச்சிட்டான். காலையில் எழுந்திருச்சு ஆறுமுகம் தலையில் அடிச்சுக்கிட்டு அழுது புலம்பினான். அருக்காணி எங்கோ வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தா. இப்போது அருக்காணி சேலை துணி ஜாக்கெட்டெல்லாம் கிழிச்சிக்கிட்டு அலையிறான்னு ஊரில் எல்லாருமே பேசிக்கிட்டாங்க. அப்படின்னா அநேகமாக அருக்காணிக்கு கிறுக்கு தான் பிடிச்சிருக்கும்.